வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக Jothidar Nalla Brahma பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மார்ச் மாத ராசி பலன்களை காணவிருக்கின்றோம். முதலில் இந்த மார்ச் மாதத்தில் கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை காணலாம். முதலில் ஆண்டுக்கோள்கள். ஆண்டுக்கோள்களை எடுத்தவரை பார்க்கின்ற பொழுது ஒரு ராசியிலே 2.5 வருடங்கள் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தனுசிலே காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் காலபுருஷ தத்துவத்திற்கு அமர்ந்திருக்கிறார். தனுசு என்பது குருவோடைய வீடு. ஒரு முழு சுபரோடைய வீட்டில் அமர்ந்திருக்கின்ற சனீஸ்வர பகவான் இந்த மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் கேதுவோடு சேர்க்கை பெறுகின்றார். மார்ச் மாதம் 7ஆம் தேதி அன்று திருக்கணிதத்தின் அடிப்படையிலே ராகு கேது பெயர்ச்சிகள் ஏற்படுகின்றது. அவற்றின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது கடகத்தில் இருக்கின்ற ராகுவாகப்பட்டவர் மிதுனத்திற்கும் மகரத்தில் இருக்கின்ற கேதுவாகப்பட்டவர் தனுசுக்கும் பெயர்ச்சியாகிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது 2.5 வருடங்கள் அமர்ந்திருக்கின்ற சனீஸ்வர பகவான் தற்பொழுது இந்த மார்ச் மாதத்தில் கேதுவோடு சேர்க்கை பெறுகிறார். நாணக்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற கேது சனீஸ்வரரோடு சேர்க்கைப்படுகின்ற பொழுது சனீஸ்வரருக்கு கெடுபலன்கள் கொடுக்காத ஒரு நிலையும் என்ன ஓட்டத்தையும் கொடுப்பார். கேதுவால் நாணம் பெற்று சனீஸ்வர பகவான் நாயக்காரகன் நீதி தேவன் என்கின்ற அடிப்படையிலே நியாயமாக நடந்து கொண்டு உண்மையிலே நல்லவர்களாக இருக்கவர்களுக்கு நல்ல பலன்களையும் தீய எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு அதற்கான பலன்களையும் கெடுபலன்களையும் கொடுப்பார். இவ்வாறு சனீஸ்வர பகவான் மார்ச் மாதத்தை பொறுத்தவரை எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து தனுசிலேயே பெயர்கிறார். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ராகு கேது ஒரு ராசியிலே 1.5 வருடங்கள் இருக்கக்கூடிய ராகு கேதுவாகப்பட்டவர்கள் இந்த மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் பெயர்ச்சியாகின்றார்கள். நான் ஏற்கனவே அதை கூறியிருக்கின்றேன். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது ராகுவாகப்பட்டவர் புதனுடைய வீட்டிலும் கேதுவாகப்பட்டவர் குருவுடைய வீட்டிலும் இருக்கிறார்கள். ராகு கேது என்பவர்கள் சர்ப்ப கிரகங்கள். அவர்கள் இரு சுபர்களுடைய வீட்டில் அமர்கிறார்கள். குருவாகப்பட்டவர் முழு சுபர், ராகுவாகப்பட்டவர் அமர்ந்திருக்கின்ற வீடு புதனுடைய வீடு. அவரும் பார்க்கின்ற பொழுது அசுபரோடு சேர்க்கை பெறுகின்ற பொழுது அசுப கிரகமாகவும் சுபரோடு சேர்க்கை பெறுகின்ற பொழுது சுபகிரகமாகவும் கருதப்படுவார். எனவே இதுவரை ராகுவாகப்பட்டவர் சந்திரனுடைய வீட்டில் இருந்தார். சந்திரனையும் சூரியனும் பிடிக்கக்கூடியவர்கள். சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் என்ற ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அதிக பலம் கொண்டவர்களே ராகு மற்றும் கேதுவாகப்பட்டவர்கள். எனவே ராகுவாகப்பட்டவர் சந்திரனோட வீட்டில் இருந்த பொழுது கேதுவாகப்பட்டவரும் சனியோட வீட்டில் இருந்த பொழுதும் பெரிய அளவிலே நற்பலன்களை செய்யவில்லை. ஆனால் தற்பொழுது ராகு மற்றும் கேதுவாகப்பட்டவர்கள் சுபர்களுடைய வீட்டில் அமர்கின்ற பொழுது அந்த வீட்டுக்குரிய பலன்களை, அதாவது கேதுவாகப்பட்டவர் குருவுடைய பலன்களையும் ராகுவாகப்பட்டவர் புதனுடைய பலன்களையும் உங்களுடைய ஜனன ஜாதகத்துக்கு ஏற்பவும் ராசி அடிப்படையிலே மாத பலன்கள், ஆண்டு பலன்களும் இவர்கள் இனி அவ்வாறு தான் உங்களுக்கு பலாபலன்களை கொடுப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இறுதியாக ஆண்டுக்கோள்களிலே குரு பகவான் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரை அவர் விருச்சிகத்திலே பயணத்தை தொடர்கிறார். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது அடுத்தபடியாக மாதக்கோள்கள். மாதக்கோள்கள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது இந்த மாதத்தில் மாதக்கோள்கள் பல்வேறு விதமான பெயர்ச்சிகள் எதிர்கொள்கிறார்கள். முதலில் புதன் பகவான். புதன் பகவானாகப்பட்டவர் மார்ச் மாதம் 5ஆம் தேதி முதல் வக்ரமாகிறார். மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை மீனத்தில் நிச்சம் பெறுகின்ற புதன் பகவான் வக்ரமாக இருந்து உச்ச பலன்களை அனைவருக்கும் கொடுக்கவிருக்கிறார். அதன் பிறகு மார்ச் மாதம் 15ஆம் தேதி அன்று பின்னோக்கி வக்ரகதியாக கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இது புதன் பகவான் இந்த மாதத்தை பொறுத்தவரை மீனத்திலும் மற்றும் கும்பத்திலும் சஞ்சாரம் செய்யவிருக்கின்றார். மார்ச் மாதம் 28ஆம் தேதி அன்று தான் கும்பத்தில் அவர் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இவையே புதனுடைய இந்த மாத சஞ்சார நிலையாகும். சூரியன் என்று எடுத்துக்கொண்டால் மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை அவர் கும்பத்திலே பயணம் செய்வார். அது எல்லோருக்கும் நன்மையை செய்யுமா என்றால் நிச்சயமாக செய்யும். ஏனென்றால் கும்பத்தில் அமர்ந்திருக்கின்ற சூரிய பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தை பார்வை செய்வது சூரியன் பலம் பெறுகின்ற ஒரு அமைப்பாகவே எடுத்துக்கொள்ளலாம். மார்ச் மாதம் 15ஆம் தேதி அன்று அவர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அது சிம்ம ராசிக்கு 8ஆம் இடம். எனவே அரசாங்க விகிதத்தில் பார்க்கின்ற பொழுது பல்வேறு விதமான குழப்பங்கள் அரசு ரீதியாக, மேலும் ஆட்சி ரீதியாக இவையெல்லாம் பல்வேறு விதமான குழப்பங்களையும் பல பெரிய போராட்டங்கள், எழுச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையாகவும், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல்வேறு விதமான சஞ்சலங்களும் மக்களுக்கு அதனால் அவதிகளும் ஏற்படக்கூடிய ஒரு நிலையாகவே இருக்கும். ஏனென்றால் சிம்மத்துக்கு 8ஆம் இடமான அஷ்டமத்தில் சூரியன் அமர்கின்ற இந்த மாதத்தின் பிற்பகுதியிலே பல்வேறு விதமான குழப்பங்கள் ஏற்பட இருக்கின்றது. இவையெல்லாம் உங்களை பாதிக்குமா என்றால் நிச்சயமாக அரசு சம்பந்தப்பட்ட பதவியிலே இருப்பவர்கள், மேலும் அரசாங்கத்தோடு தொடர்பு கொண்டவர்கள், அரசியலில் இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். மேலும் கான்ட்ராக்ட் இவையெல்லாம் செய்து கொள்கின்றவர்களுக்கும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையாகவே மாதத்தின் பிற்பகுதியிலே மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் மீனத்தில் சஞ்சாரம் செய்கின்ற சூரிய பகவான் அவ்வாறு பலன்களை கொடுப்பார். இருப்பினும் சூரியனுக்கு வீடு கொடுத்த குருவுடைய பார்வையை சூரியன் பெறுவதனால் பெரிய அளவிலே நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதிப்புகள் இல்லாத ஒரு வண்ணமாகவே இருக்கும். இவையெல்லாம் சூரியனுடைய பெயர்ச்சி இந்த மாதத்தில் இருக்கின்ற அமைப்பு ஏற்படுகின்றது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது சுக்கிரன் மற்றும் செவ்வாயாகப்பட்டவர்கள் மார்ச் மாதம் 22ஆம் தேதி அன்று பெயர்ச்சியாகிறார்கள். அதாவது சுக்கிர பகவான் மகரத்தில் இருந்து கும்பத்திற்கு மார்ச் மாதம் 22ஆம் தேதி பெயர்ச்சியாகிறார். மேலும் செவ்வாய் பகவானாகப்பட்டவர் மார்ச் மாதம் 22ஆம் தேதி அன்று மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இவையே இந்த மாதத்தில் கிரக சஞ்சார நிலையாகும். இவற்றின் அடிப்படையிலும் சந்திரனை ஏன் நாம் முக்கியத்துவமாக எடுத்துக்கொள்கின்றார்? நான் இதுவரை கூறியதெல்லாம் ஆண்டுக்கோள்கள், மாதக்கோள்கள் அடிப்படையிலே பயிற்சிகள். ஆனால் சந்திரனாகப்பட்டவர் 2.5 நாள் வரை மட்டுமே ஒரு ராசியில் இருப்பார். ஒரு மாதத்தில் அனைத்து ராசியிலும் அவர் பயணம் செய்து விடுவார். ஆகையால் தான் சந்திரனுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து அவரவர் லக்ன அடிப்படையிலே பலன்களை பார்க்காமல் ராசி அடிப்படையிலே பலன்களை பார்ப்பதற்கு முக்கியத்துவம் தருகின்றோம். இவையைத்தான் ராசி பலன்களே மாத பலன்கள், வார பலன்கள், தினப்பலன்கள் மற்றும் ஆண்டு பலன்கள். இவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் இனி நாம் எவ்வாறு எந்தெந்த ராசிக்கு பலன்கள் இருக்கும் என்பதை காணலாம். தற்பொழுது நாம் மதிப்பிற்குரிய தனுசு ராசி அன்பர்களுக்கான மார்ச் மாத கோச்சார பலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, எப்பொழுதும் இயற்கையாகவே உங்களிடம் போராடும் குணம் இருக்கும். எந்த ஒரு செயலையும் என்னால் செய்ய முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை, வைராக்கியம், விடாமுயற்சி இயற்கையாகவே உங்களிடம் உள்ளது. ஏனென்றால் உங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான். உங்களுடைய ராசியின் உருவம் என்னவென்றால் வில் அம்பு. போராடும் குணம் கொண்ட ராமபிரான் வனவாசம் சென்ற ராசியைத்தான் தனுசு ராசி குறிக்கின்றது. ஆகையால் தான் கோதண்டம் என்பதுதான் வில் அன்பு. கோதண்ட ராமன், கோதண்டபாணி என்கின்ற பெயரெல்லாம் விஷ்ணுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசியில் தான் மூல நட்சத்திரத்தில் தான் ஆஞ்சநேயர் பிறந்தார். எனவே உங்களுடைய பலத்தை நீங்கள் அறிந்து கொண்டாலே மிகப்பெரிய வெற்றியெல்லாம் நீங்கள் பெறுவீர்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை ராசியாதிபதி விரயத்தில், ராசியிலே சனி, மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் கேது ராசிக்கு வருகிறார். 7ஆம் இடத்துக்கு ராகு வருகிறார். இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டுக்கோள்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை என்றாலும் மாதக்கோள்களிலே 2ஆம் இடத்தில் சுக்கிரன் மிக அற்புதமாக மார்ச் மாதம் 22ஆம் தேதி வரை இருப்பதனால் தனவரவாகப்பட்டது திருப்திகரமாக இருக்கும். மேலும் மார்ச் மாதம் 22ஆம் தேதி முதல் சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதுவும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியாதிபதியான குருவுக்கு ஜென்ம பகை சுக்கிரன் என்றாலும் கோச்சார ரீதியாக அவர் சிறப்பாக இருக்கின்ற இந்த அமைப்பில் உங்களுக்கு நன்மைகளே கிடைக்கும். மாதக்கோள்களே அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும் சூரியன் மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை 3ஆம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதினால் உங்களுடைய முயற்சிக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கும். 3ஆம் இடத்தில் அமர்கின்ற சூரியன் தன்னுடைய பார்வையாக 7ஆம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தை உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்வை செய்வது மிக அற்புதமாக ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இங்கு சூட்சமமாக பார்க்கின்ற பொழுது இந்த மாதத்தை பொறுத்தவரை மாதத்தின் முற்பகுதியிலே 9ஆம் இடத்துக்குரிய சூரியன் 9ஆம் இடத்தை பார்க்கிறார்.
புதனாகப்பட்டவர் ராசிக்கு 10ஆம் இடத்துக்குரியவர். அவர் 4ஆம் இடத்தில் அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ஒரு சேர 9க்குரிய 9ஐ பார்ப்பதும் 10க்குரியவர் 10ஐ பார்ப்பதும் தர்ம கர்மாதிபதி யோகம் என்கின்ற அற்புத யோகம் உங்களுக்கு அமைகின்றது. ஆகையால் தான் தனுசு ராசி அன்பர்கள் ஏழரை சனியில் இருந்தாலும் பெரிய அளவிலே பாதிப்புகளை சந்திக்காத வண்ணம் இருக்கிறார்கள். ஏனென்றால் சூரியன் புதன் எப்பொழுதும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு 9க்குரியவன் சூரியன், 10க்குரியவன் புதன் என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் தர்ம கர்மாதிபதி யோகம் என்கின்ற யோகத்தை அடிக்கடி உங்களுக்கு கொடுப்பார்கள். நான் ஏற்கனவே பல பதிவுகளை இவற்றை பதிவு செய்திருக்கின்றேன். இங்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களோட ராசிக்கு யோக கிரகம் என்று பார்க்கின்ற பொழுது செவ்வாய் மற்றும் சூரியன். சூரியன் இவ்வாறு பலமாக இருக்கிறார். செவ்வாயாகப்பட்டவர் 5ஆம் இடத்தில் ஆட்சியாக இருப்பது, 5இல் செவ்வாய் அமர்வது சிறப்பில்லை என்றாலும் தனுசு ராசிக்கு அது நன்மையை கொடுக்கும். 5இல் ஆட்சியாக அவர் இருக்கின்ற சூழ்நிலையிலே 8ஆம் பார்வையாக குருவை பார்வை செய்வதால் ராசியாதிபதி விரயத்தில் இருந்தாலும் சுப விரயமாக அவற்றை மாற்றி உங்களுக்கு நல்வருவாக எதிர்காலத்தில் திரும்ப வரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். விரயம் இரண்டு வகை இருக்கின்றது, அசுப விரயம் மற்றும் சுப விரயம். இங்கு சுப விரயமாக அமைகின்ற பொழுது மகிழ்ச்சி கிடைக்கும். அசுப விரயமாக தேவையற்ற செலவு செய்யும் மனக்குழப்பங்கள் ஏற்படும், செலவு செய்துவிட்டுமே என்று. அவையெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்காது. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்கள் மானசீகமாக ஒரு குருவை எப்பொழுதும் வழிபட்டு வர வேண்டும். அவரை தொடர்ந்து வழிபட வழிபட குரு ராசியிலே பிறந்த உங்களுக்கு அவை மிக நல்ல யோகத்தை கொடுக்கும். Jothidam என்பது எவ்வாறு நிலைகள் இருக்கின்றது, கிரக நிலைகள் இருக்கின்றது என்பதை தெரிவிக்கின்ற பொழுது நாம் அவற்றுக்கான மாற்றாக இவ்வாறான வழிபாடுகள் செய்து வந்தாலே நன்மைகள் எப்பொழுதும் கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை செவ்வாயாகப்பட்டவர் மார்ச் மாதம் 22ஆம் தேதி அன்று 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி குருவும் செவ்வாயும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வது குருமங்கள யோகம் என்கின்ற அற்புத யோகம் உங்களுக்கு அமைகின்றது. மேலும் குரு பார்வை, குரு சூரியனையும் செவ்வாயையும் உங்களுக்கு மார்ச் மாத பிற்பகுதியிலே பார்க்கிறார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு செவ்வாய் சூரியனோடு ஒரு தொடர்பு ஏற்படுகின்றது. இந்த தொடர்பு 1, 5, 9க்குரிய தொடர்பு என்கின்ற அடிப்படையில் திரிகோணத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு தொடர்பு ஏற்படுவதனால் இந்த மாதத்தின் பிற்பகுதியிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கின்றது. எனவே தனுசு ராசி அன்பர்களான உங்களுக்கு இந்த மாத கிரக நிலைகள் இவ்வாறு சிறப்பாக இருக்கின்ற அமைப்பில் தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் சற்று போட்டிகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் எதிர்கொண்டு வெற்றிகள் பெறக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும், மனக்குழப்பங்கள் ஏற்படும். எவை செய்தாலும் அவற்றில் தவறுகள் கண்டுபிடிப்பார்கள் மற்றவர்கள். இவையெல்லாம் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருந்தாலே குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை சுக்கிரன் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் இருப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவக்கூடிய நிறைந்தாலும் கணவன் மனைவி உறவிலே சிறு சிறு மனக்குழப்பங்கள் இருக்கும். பெண்கள் என்று பார்க்கின்ற பொழுது மிக அற்புதமான மாதமாகவே உங்களுக்கு விளங்குகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிலவக்கூடிய இருக்கு. மனக்குழப்பத்தை விலக்கிவிடுங்கள். அவை விலக்கிவிட்டாலே வெற்றிகள் உங்களுக்கு இருக்கும். ஆஞ்சநேயரை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். அனுமன் கவசத்தை தினம் கேட்டு வாருங்கள். நீங்கள் தொழில் வியாபாரம் செய்வதாக இருந்தால் இவற்றை செய்து வந்தாலே ஓம் அம் அனுமன் நமக என்று கூறி வந்தாலே வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயம்.
திருமணம் ஆகாத பெண்களுக்கு குருபலம் இல்லை என்றாலும் கலத்திரக்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற சுக்கிரன் 2ஆம் இடத்திலும் 3ஆம் இடத்திலும் இந்த மாதத்தில் சஞ்சாரம் செய்கின்ற அமைப்பில் சற்று முயற்சிகள் எடுத்தால் அவை கைகூடக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். மாணவ கண்மணிகளை பொறுத்தவரை கடின உழைப்பை கொடுக்க வேண்டிய, கடின கவனத்தை கொடுக்கக்கூடிய, கவன சிதறல் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. இறை வழிபாடு தான் உங்களுக்கு துணை. இப்பொழுது அரசியல்வாதிகளுக்கு சற்று போட்டிகள் இருக்கும், உடல்நலத்தில் சற்று பாதிப்புகள் ஏற்படும். இவையெல்லாம் கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று போட்டிகள் இருந்தாலும் நீங்கள் ஆஞ்சநேயரையும் துர்க்கை அம்மனையும் வணங்கி வருவதும், கணபதியை தினந்தோறும் தத்புருஷாய வித்மகே வக்கர துண்டாய தீமகி தன்னோ தூமகேது பிரசோதயாத்தி என்ற காயத்ரி மந்திரத்தை 16 முறை கூறி வருவதனால் கேது உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய நாணக்காரகன் உங்களுக்கு நாணத்தை வழங்கி எவை நல்லது எவை கெட்டது என்பதை அறிய வைத்து அவற்றின் மூலம் நல்வழியிலே உங்களை ஈடுபட வைப்பார். எனவே இந்த மாதத்தை பொறுத்தவரை தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருந்தாலும் சூரியன் சுக்கிரன் பலமாக இருப்பதும் செவ்வாய் சூட்சும விதியாக பலமாக இருப்பதும் உங்களுக்கான யோகம் இந்த மாதம் நிச்சயம் இருக்கும். சிறப்பான மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைய வேண்டி இறைவனை நான் பிரார்த்தனை. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் என்று பார்க்கின்ற பொழுது 16/3/2018 இரவு 10 மணி முதல் 18/3/2018 இரவு 8:30 மணி வரை சந்திராஷ்டம நாட்கள். அத்தகைய நாட்களிலே சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். தற்பொழுது நாம் மார்ச் மாதம் முழுவதும் அனைத்து நாட்களும் சிறப்பான நாட்களே என்றாலும், மார்ச் மாதம் என்றால் 31 நாட்கள் இருக்கிறது. அனைத்து நாட்களும் சிறப்பான நாட்கள், மேலும் வெற்றிகரமான நாட்களாக இருந்தாலும் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரை 6 நாட்கள் மிக விசேஷமான ஒரு இறை வழிபாட்டுக்குரிய நாட்களாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வாறு எனில் 3/3/2019 அன்று வருகின்ற திருவோணம் நட்சத்திரம் அன்று பெருமாளுக்குரிய நாளாகும். திருவோண விரதம் இருப்பதன் மூலம் விஷ்ணுவின் பரிபூர்ணமான அருளை நாம் பெற முடியும். இந்த மாதத்திலே திருவோணமான நாட்கள் இன்னொரு முறையும் வருகின்றது. 31/3/2019 அன்றும் திருவோண விரதம் இருக்கலாம். விரதம் என்று இருப்பது அன்று முழுவதும் உண்ணாமல் இருப்பது விரதம் அல்ல. அவரை நினைத்தாலே அவை விரதமாகவே எடுத்துக்கொள்ளலாம். சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு விஷ்ணுவை வணங்குவதும் அவருக்கு உங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்வதும் சிறப்பான ஒரு நிலையாகவே இருக்கும். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது 4/3/2019 மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரியாகப்பட்டதே மகா சிவராத்திரி. மிக விசேஷமான நாள். ஆண்டில் ஒரு முறை வருகின்ற மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வணங்குவதும் அன்று அவருக்கு நடக்கின்ற அபிஷேகத்தில் கலந்து கொள்வதும் மிகப்பெரிய புண்ணியங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எனவே மகா சிவராத்திரி அன்று நந்தி பெருமானையும் சிவபெருமானையும் வணங்கிவிட்டு வருவது மிக மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
6/3/2019 அமாவாசை. அமாவாசை அன்று முன்னோர்களுக்கும் பித்ருக்களுக்கும் மூதாதையர்களுக்கும் வணங்குவதும் அவர்களுக்கு படையல் படைப்பதும் காகத்திற்கு அன்னம் வைப்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளும் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் கரைந்து புண்ணியங்கள் அதிகமாக ஆகக்கூடிய நாளைத்தான் அமாவாசை. அவற்றை நீங்கள் சரியாக பயன்படுத்தி அந்த நாளிலே முன்னோர்களையும் பித்ருக்களையும் வணங்கிவிட்டு வாருங்கள். அதன் பிறகென்று பார்க்கின்ற பொழுது 12/3/2019 மிக மிக விசேஷமான நாளாக இந்த மாதத்தில் வருகிறது. எப்படி எனில் செவ்வாய்க்கிழமை, அதாவது 12/3/2019 செவ்வாய்க்கிழமை அன்றே சஷ்டி திதி வருகின்றது. அதாவது செவ்வாய் பகவானுடைய அதிக்கடவுள் அதிதேவதை யார் என்றால் முருகப்பெருமான். செவ்வாய் பலம் பெற வேண்டுமெனில் முருகப்பெருமானை வணங்கி வந்தாலே மிக மிக நல்ல பலன்கள் செவ்வாய் பகவானால் உங்களுக்கு ஏற்படும். தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வைராக்கியம் மேலோங்கும். இங்கு 12/3/2019 அன்று செவ்வாய்க்கிழமை அன்று முருகனுக்கு உகந்த திதியான சஷ்டி, மேலும் முருகனுக்கு உகந்த நட்சத்திரமான கார்த்திகை. எனவே கார்த்திகை விரதம் இருப்பது அல்லது சஷ்டி விரதம் இருப்பது 12/3 நீங்கள் செய்து வந்தால் செவ்வாய் பகவானுடைய முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருள் பெற்று மிகப்பெரிய வெற்றியெல்லாம் நீங்கள் பெறுவீர்கள். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது 20/3 பௌர்ணமி. பௌர்ணமி அன்று சந்திர பகவானை வணங்குவதனால் மனதிலே தைரியம் மேலோங்கும். அவற்றை நீங்கள் சந்திர தரிசனம் செய்வது நல்லது. 24/3 என்று பார்க்கின்ற பொழுது சங்கடஹர சதுர்த்தி, கணபதிக்கு உகந்த நாள். அன்றைய நாளில் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு கணபதிக்கு நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொள்வதும் உங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்வதும் கேது பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் விலகி கணபதியின் அருள் கருணை உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே இந்த மாதத்தில் இந்தந்த நாட்களிலே நீங்கள் இவ்வாறு இறை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய ஆன்ம பலம், ஆத்ம பலம் எல்லாம் மேலோங்கும். வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இங்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கோச்சாரம் என்பது அவரவர் ராசிக்கு அத்தனை நாட்களும் இவ்வாறு தான் இருக்குமா? அனைத்து ராசி நண்பர்களுக்கும், உதாரணமாக மேஷ ராசியில் பிறந்த அனைவருக்கும் இதே பலன்தான் நடக்குமா என்றால் நிச்சயம் கிடையாது. அவரவருடைய ஜனன ஜாதகம், பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடம், இவற்றின் அடிப்படையில் லக்னம் என்பது வரும். லக்னம் என்பது அச்சாணி, மைய புள்ளி. அதன் அடிப்படையிலே யோகாதிபதிகள் யார், அவ யோகாதிபதிகள் யார் என்பது தெரிய வரும். தசைகள் எவ்வாறு இருக்கும் என்பது அதன் அடிப்படையில் தான் நாம் தெரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள முடியும். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையிலே திசைகள் நடந்து கொண்டிருந்தாலும் அவையெல்லாம் லக்னத்தின் அடிப்படையிலே சிறப்பாக இருந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் மேன்மையை பெறும். ஆகையால் உங்களுடைய ஜனன ஜாதகம் எவ்வாறு இருக்கிறது என்பது தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் ஒரு நல்ல Jothidar இடம் உங்களுடைய ஜாதகத்தை காட்டி எவ்வாறு தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
அவ்வாறு தெரிந்து கொள்கின்ற பட்சத்தில் எத்தகைய பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றுக்குரிய பரிகாரங்களை செய்வதற்கு எவ்வாறு என்பதை அந்த Jothidar உங்களுக்கு தெரிவிப்பார். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டாலும் நானும் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து ஆராய்ந்து எவ்வாறு இறை வழிபாடு செய்ய வேண்டும், மந்திரம், எந்திரம், தந்திரம் இவையெல்லாம் எவை உங்களுக்கு உகந்தது என்பதை எடுத்து கூறுவேன். என்னை தொடர்பு கொள்ள விரும்பும் பட்சத்தில் கீழே இருக்கின்ற அலைபேசி எண்ணிலே என்னை அழைக்கலாம். மேலும் வாட்ஸ்அப்லையும் ஸ்கைப்பிலையும் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வெளியூரில் இருக்கும் நண்பர்கள் வீடியோ சேட் மூலியமாக, வாய்ஸ் சேட் மூலியமாக உங்களுடைய பலன்களை அறிந்து கொள்ளலாம். உள்ளூரில் இருக்கும் நண்பர்கள் நேரடியாக என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து உங்களுடைய பலாபலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். எனவே தகுந்த ஒரு அப்பாயின்மெண்ட் முன்பதிவு நீங்கள் செய்து கொண்டு என்னை நீங்கள் நேரிலே அணுகலாம் அல்லது அலைபேசி மூலமாக உங்களுடைய பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு எல்லா விதமான மேன்மைகளையும் நன்மைகளையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் யோகத்தையும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.